இன்னொரு விஷயத்தை இன்புட் பண்ணுங்க தலைவர். என்னென்னா இதில் இப்போ சந்தியில் ஒரு இராணுவ நினைவு சின்னம் இருக்குது. இப்போ சந்தி அதுக்கு பின்னால் 2 ஏக்கர் காணி இராணுவத்தினர் அந்த பராமரிக்கிறதுக்கான ஒரு 20 இராணுவத்தினருக்காகவே 2 ஏக்கர் காணி இப்பயும் வச்சிருக்கப்படுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற ஏரியாவில் பெரியசாமி சந்திரசேகரன் அமைச்சராக இருந்த காலத்தில் 65 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் கிளிநொச்சியில் கட்டப்பட்டிருந்தது. அரசு அவருடைய செலவில் அந்த மண்டபத்தை யுத்தத்துக்கு பிறகு இராணுவம் தான் இடித்து அழித்து இன்றைக்கு அந்த இடம் இல்லாமல் போனது. இப்போ அந்த 2 ஏக்கர் காணியை இப்போ கச்சேரி கூடாக எடுத்து சந்திரசேகரன் பேர்லையாவது கடைசி அதில் ஒரு கலாச்சார மண்டபம் வரணும். அதுக்குரிய இடம் தான் ஒதுக்கப்பட்ட இடம். அது அந்த அந்த இராணுவ சின்னம் இருக்கிற இடமும் எடுக்கப்பட்டு சின்னம் எடுக்கப்பட்டு அதில் கலாச்சார மண்டபத்துக்குரிய இடமாக இருந்தால் மாற்றப்படணும். தயவுசெய்து அறிக்கையில் அதை சேருங்க. இவ்வளவு இராணுவத்துக்கு இவ்வளவு காணிகள் இந்த நகரப்பகுதிக்குள்ள தேவையில்லை. யுத்தம் முடிஞ்சுது, 15 வருஷமாக குட்டுச்சத்தம் இல்லை, நாட்டில் மாற்றம் வந்திருக்கு, மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள். தயவு செய்து கொஞ்சம் விழிப்பாக இதை செயல்படுத்துங்க.
அடுத்து இந்த காணி சம்பந்தமான பிரச்சனை இப்போ சொல்றது மாதிரி இதில் இந்த காணி வந்து உரிமை கோருகின்றவர்கள் மத்தியில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறதுங்கிறது உண்மைதான், சரியா? ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜிஎஸ்மார் நினைப்பார்களாக இருந்தால் உண்மையான காணி உரிமையாளர்களை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த கிராமங்கள் எடுக்கணும், கிராமங்களில் மேலும் ஆட்கள் இருக்கிறாங்க தானே. அந்த கிராமங்களில் ஆட்கள் இருக்கின்ற போது அப்போ அவர்களுக்கு தெரியும் எந்தெந்த இங்கே எந்த இந்த பிரதேசத்தில் இருந்த ஆட்கள் யார் என்பது. அந்த வகையிலையும் கண்டுபிடிக்க முடியும். அதனால விட அந்த வகையில் என்ன அப்போ
அதில் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்க தலைவர் என்னென்றால், காணி தொடர்பான அந்த ஆவணங்களில் வந்து மீளக்குடியேற்றம் செய்யப்பட்ட பொழுது, குடியேற்றம் செய்யப்பட்ட பொழுது அல்லது ஆரம்பத்தில் வழங்கப்பட்ட அந்த பெயர் விவரங்கள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி, தற்போதைய விவரங்கள் எதுவும் அப்டேட் பண்ணப்படாமல் இருக்குன்னு சொல்லி அது ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
மன்னிக்கணும், கடந்த வெள்ளிக்கிழமை அதிமேத ஜனாதிபதி அவர்களினால் ஒரு அரசாங்க அதிபர் மாநாட்டில் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. எங்களுடைய மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பொதுவாக கேட்கப்பட்ட போது என் சார்பாக தெரிவிக்கப்பட்ட பிரச்சனை இதுதான். கிளிநொச்சி மாவட்டம் சார்பாக எங்களிடம் அன்னளவாக ஒவ்வொரு மத்திய தரப்பு வகுப்பு காணிகள் மற்றது லேண்ட் டெவலப்மெண்ட் ஆர்டினன்ஸுகளுக்குள்ள கொடுத்த காணிகள் வந்து எங்களுடைய மாவட்டத்தில் முதலாவதாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை காணி பிரச்சனை. நான் நினைக்கின்றேன் அந்த கூட்டத்தில் நான் பிரஸ்தாபித்துட்டு வந்த பிறகு திங்கட்கிழமை ஜனாதிபதி செயலகத்தால் என்னென்றால் விசேட ஒரு அறிக்கை கூறப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த கூட்டத்திலேயே நான் பிரஸ்தாபித்தது இந்த பிரச்சனைகள் தனியாக மாவட்ட மட்டத்திலே தீர்க்கப்பட முடியாது. காணி அமைச்சு, காணி ஆணையாளர் நாயகம், லேண்ட் மினிஸ்ட்ரி, லேண்ட் கமிஷன் ஜெனரலும் சர்வே டிபார்ட்மெண்ட்டும் பெரிய அளவில் எங்களோட மாவட்டத்துக்கு அவர்கள் தொடர்ச்சியாக மாதம் ஒரு முறை என்றாலும் வந்து சில விஷயங்களை எங்களுடைய நடைமுறையில் இருக்கிற ஏற்பாடுகளுக்கு கீழே கேட்க முடியாது. விசேட அமைச்சரவை அனுமதிகள் சில விஷயங்களுக்கு தேவைப்படுகின்றது. அப்ப
தான் இருக்கு. 2 ஏக்கர் நிலம் இராணுவத்திலான் இருக்கு, கச்சேரியில. இலங்கையிலேயே கச்சேரிக்குள்ள இராணுவ முகாம் உள்ள ஒரே ஒரு கச்சேரி கிளிநொச்சி கச்சேரியாக தான் இருக்கும். இதை விட இப்போ கிளிநொச்சி நகரத்தில் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மகாவித்தியாலயம் 2800 பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடம் மகாவித்தியாலய பிள்ளைகள் கிரவுண்ட்ஸுக்கு போகிறதுக்கு பாதையை இராணுவம் விடுவதில்லை. இன்றைக்கு எத்தனை தடவை இந்த கூட்டத்திலையும் கடைசி கூட்டத்திலும் பேசப்பட்ட விஷயம். இன்றைக்கும் அந்த பாதை மறிக்கப்பட்டு தான் இருக்கு. தயவு செய்து இந்த கூட்டத்திலே அவர் முடிவெடுத்து அந்த பாதையை அந்த பிள்ளைகள் கிரவுண்ட்ஸுக்கு போக விடலாமே இராணுவம்.
අපේ සිරිතන් මහත්තයා මේ මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරන කාරණාවක් තිබෙනවා. මධ්‍යම විද්‍යාලය තියෙනවනේ.
கிளிநொச்சி மகாவித்தியாலயம் கணிசமாக
ඔව්. කොට ඒක ග්‍රවුන්ඩ් එකට යන පාර හමුදාවෙන් විවෘත කරන්නේ නැහැ කියලා.
ஒரு யுத்தம் இல்லாத நாட்டில் கேம்பை வச்சு கொண்டு பள்ளிக்கூடக்குள்ள போயிடலாம்.
මෙහෙමයි. ඔව් මෙහෙම එකක් තියෙනවනේ දැන්. කියන්නේ දැන් ඔයගොල්ලෝ දන්නවා ඇති. සීතලා හමුදා කඳවුර. වටේම පාරවල් තියෙනවා. ඒ කියන්නේ ඔයාලා ඒ කාලේ දැන් 2009ට කලින් එක හරි වෙනම එකක්. දැන් වෙනස් නේද? ඒ හින්දා ඒක ඒ පාරවත් අපි විවෘත කරලා දෙන්න බැරිද අපිට?
සර් ඇත්තටම මේක අපි මේ අපේ මේ දිස්ත්‍රික් ලේකම්තුමාත් ඇවිල්ලා බැලුවා.
ආ.
මේ ඇවිල්ලා බැලුවා. ඊට පස්සේ කලින් හිටපු මේ කමිටි එකේ චෙයාමන් Douglas Jayawardena මැතිතුමාත් කැම්ප් එක ඇතුළටම ගිහින් බැලුවා.
Yes, sir, in this regard, we visited that area with the principal and some school development society members.
hmm. hmm. Hmm.
Actually, that access road divided to two, that camp is two part.
Hmm.
So that's why that army, that it is difficult to for their security purpose open the road.
Hmm.
Then they suggested some alternative roads, but that one also not possible because that road is go through the one tank is there.
Hmm.
So the school kids, maybe the tank means there is a big tank.
இதுல என்னண்டா ஒரு விஷயம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிமிஷம்,
So that's why
Hmm.
இது வந்து யுத்தத்துக்கு முதல் அப்படி அந்த பாதைக்கு அங்கால இருக்கே இல்லை, ராணுவ முகாம் இருக்கே இல்லை. இப்ப ராணுவம் யுத்தத்துக்கு பிறகு கைப்பற்றின இடம், அதுல கவின்கலை கல்லூரி இருக்குது, பக்கத்துல குளக்கரைக்குரிய நீர்ப்பாசன திணைக்களத்துடைய காணி இருக்குது. அப்ப அந்த பாடசாலைக்குரிய பாதையை விட்டாதான் கவின்கலை கல்லூரி, ஏனைய நீர்ப்பாசன திணைக்களம், நீர் வழங்கல் திணைக்களம் எல்லாத்தின் காணியும் சேர்த்து பெறும். இப்ப பிறகு அக்சஸ் ரோட் ஒன்றை உருவாக்குறோம் என்று சொல்றது அவ்வளவு பொருத்தம் இல்லை.
பொருத்தமில்லை. Yes, that's why then after then ஒரு நிமிஷம் நான் முடிக்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம், என்னென்று சொன்ன.
Then after that we request to Ministry of Defense first give the permission to special occasions time, sports meet, some other special occasion time, access this road. Then later on it will release to that. That is the suggestion we already made to Ministry of
Yes, yeah. That is the suggestion. What is
sir මේ අපිත් දැන් ඒකම තමයි අපේ යෝජනාවත්. දැන් ස්පෙෂල් අවස්ථාවලදී ඒක තමයි.
පළවෙනි දෙන්නකෝ එහෙමනම්.
නමුත් සර් දැන් අපිට කියන්නේ අපිට දැන් අපි කාන්ට්‍රාක්ට් එක මෙතන හිටියට අපිට ඒ ඔතොරිටි එක දෙන්න බෑ.
හරි.
මොකද
ඩිෆෙන්ස් එක කතා කරන්න.
கிளிநொச்சி கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பாக நான் கதைக்கிறேன். என்னென்று சொன்னால், இராணுவத்தினரால் எங்க அந்த கிளிநொச்சி.
இருங்க தம்பி, கொஞ்சம் இருங்க.
நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டு போவோம், உங்களுக்கு சந்தர்ப்பம் தரப்படும், கொஞ்சம் பொறுக்க சொல்கிறேன்.
டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி අපි කතා කරන්නේ. பேசுவோம். யாரு?
கதைக்கிறது கேட்கலையா? சரி, மைக்க கொஞ்சம்.
ஆங்கில
சரி, நான் உண்மையில இப்ப இந்த
ரைட்.
மொழிகளை மொழிபெயர்த்தாலும் நல்லா.
மொழிபெயர்க்கிறது கேட்கலையா? அல்லது தமிழ்?
பாதுகாப்பு சம்பந்தமா பாதுகாப்பு செயலாளரோடையும் சரி பாதுகாப்பு அமைச்சு சம்பந்தமாக நாங்கள் பேசுறோம்.
நீங்கள் இந்த பள்ளிக்கூட பாடசாலை விவரம் சம்பந்தமாக ரைட், அதில் அதிபரோட பேர்ந்து நாங்கள் போய் கதைச்சு ஒரு தீர்மானம் அதிபரோட எடுத்தது.
சம்பந்தம் இது சம்பந்தமா.
விசேட சந்தர்ப்பங்களில் ஆரம்பத்தில் அந்த உண்மையான பாதைகளால் அனுமதிக்க கோருவது என்றும் காலப்போக்கில் அது இறுதி தீர்மானம் எடுக்கின்றோம்.
சரி.
பாடசாலை அதிபர் அந்த கடிதத்தை இப்போ எங்களுக்கு சமர்ப்பித்து நாங்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அந்த விடயத்தை ஏற்கனவே தெரியப்படுத்திட்டோம். அதுவும் கௌரவ அமைச்சர் அது சம்பந்தமான சிபாரிசை தான் பாதுகாப்பு அமைச்சரோட கதைக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
தொடர் நடவடிக்கை அறிக்கையில் சேருங்க அந்த பள்ளிக்கூடத்தின் பாதை பிரச்சனை.
அந்த இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட காணிகள் எவ்வாறு வழங்கப்படுது மக்களுக்கு? அதிலே முரண்பாடுகள் எங்கள் கட்சிக்காரிலிருந்து வருகிறது. வழங்கப்பட்ட காணிகளில் திருப்பி மக்கள்கிட்ட வழங்கிக்க முறைகேடுகள் நடக்குதுண்டு.
இந்த விடயம் சம்பந்தமாக நான் நிச்சயமாக பல்வேறு விஷயங்களை கதைக்க வேண்டியிருக்கு. என்னென்னா, இடப்பெயர்வில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட மாதிரி பொதுமக்கள்கிட்ட இருக்கிற அனுமதி பத்திரங்கள் பல்வேறு தொலைந்து விட்டது. பிரதேச செயலகங்களிலேயும் அந்த அனுமதி பத்திரங்கள் இல்லை. எங்களுடைய மாவட்ட செயலகத்தின் காணி பதிவகத்திலேயும் முழுமையாக இல்லை. அப்போ சில நேரம் பொதுமக்கள் கைமாற்றிட்டும் இப்போ எங்கள்கிட்டயும் ஒரிஜினல் இல்லை, உரியவரும் இல்லைன்றோடனே பழைய ஃபோட்டோ காப்பீஸை வந்து சில ஆட்கள் கொண்டு வந்து கிளைம் பண்ணினான். இப்படி மாவட்டத்தில் இப்படி கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 காணி பிரச்சனைகள் எங்கள்கிட்ட மூலப்பத்திரங்கள் இல்லாதால், ஒரு இடத்துலையும் இல்லாதால எல்லாரும் ஃபோட்டோ காப்பீஸை வச்சு கொண்டு டைம் டு டைம் கிளைம் பண்ணுறதால பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முதல் மாகாண காணி ஆணையாளருடன் கதைச்சு நான் நினைக்கின்றேன், நாங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட 6 காணி நடமாடும் சேவைகளை அந்தந்த கிராமங்களில் வச்சிருக்கின்றோம். முதலாவது நான் நினைக்கின்றேன், இந்த இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட செஞ்சோலை கிராமத்தில் கிட்டத்தட்ட 27 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருந்தது. பிரதேச செயலாளருக்கும் தெரியும். 2018ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தாலும் உரியவர்களிடம் கையளிக்கப்படாமல் இருந்தது. நாங்கள் ஒரு 3 கூட்டங்கள் தொடர்ச்சியாக கிராமத்தில் நடத்தி ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி அதில் இப்போ அந்த செஞ்சோலையில் வசித்த கிட்டத்தட்ட ஒரு 69 பெண் பிள்ளைகள் இருந்தவர்கள், அவர்கள் சார்ந்த குடும்பங்களில் ஒரு உண்மையாக முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டிய 40 குடும்பங்களையும் ஆரம்ப உரிமையாளர்கள் சில நேரம் அந்த நேரத்தில் அவர்கள் காணியை வித்துட்டு போனவ இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா அவையிலும் அதை கிளைம் பண்ண. அப்போ அவர்களையும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வந்து நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனை ஒரு 95% முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு 5% இருக்கு. அதே மாதிரி காந்தரூபன் அறிவிச்சோலை
ඩිස්ප්ලේස් වෙලා එනකොට ඔප්පුව ඉඳන් ඔක්කොම ටික ඒගොල්ලෝ දාලා තමයි ගිහිල්ලා තියෙන්නේ.
එතකොට ආපහු ඒ මිනිස්සු ඇවිල්ලා එනකොට දැන් මගේ ගත්තොත් මගේ ගාව අම්මා තාත්තගේ එකක්වත් නෑ. මගේ නමට ලියපු ඒවා විතරයි තියෙන්නේ. එතකොට සමහර වෙලාවට ඒගොල්ලෝ ඔක්කොම ටික දාලා තමයි ගිහිල්ලා ආපහු මේ ෂිප් එක ඇවිල්ලා මේ එනකොට ඔක්කොම හොරකම් කරලත් ඉවරයි. අනිත් එක මේ අනිත් මිනිස්සු ඉඩම් අල්ලගෙන ඉවරයි. එතකොට ඒවත් පොඩ්ඩක් කන්සිඩර් කරන්න සමහර ජනතාවට අම්මත් නෑ තාත්තත් නෑ අයියාත් නෑ මල්ලිත් නෑ. එයා විතරයි ගෙදර ඉන්නේ. එතකොට එයා දන්නෙත් නෑ කොහෙද එයාගේ ලෑන්ඩ් එක කියලා. අම්මා තාත්තා තමයි දන්නේ. අනිත් එක ඒ ඩොකියුමන්ට්ස් කිසි දෙයක් කච්චේරි වලත් නෑ. අපි 2000 මං හිතන්නේ 2015 හරි 2014ට කලින් කච්චේරි වල තිබ්බ ඒවාත් හොරකම් කරලා තියෙනවා. ඒ පවා මේ හොරකම් කරලා තියෙනවා. එතකොට
ඒ ප්‍රශ්නම තමයි අපිට තියෙන්නේ. මොකද අපිත් දැන් මේ ඒරියා එකේ එදා ඉඳන්ම හිටපු අයත් නෙමෙයි.
ඔව්.
අපිත් මාරු වෙනවනේ අපි කියන්නේ රාජකාරී ස්වභාවයට අනුව.
ඔව්. ඔව්.
ඒතර අපි දන්නේ ඇත්තටම මේ ඉන්නේ ඇත්තම අයිතිකාරයද කියන එහෙම ප්‍රශ්නයක් තියෙනවා.
හරි.
ඒකයි කියන්නේ.
ඔව්, එතකොට ඒක GS ටත් හරි නැත්නම් GA ට හරි කතා කරලා ඔයගොල්ලෝ මොනවා හරි කරගන්න පුළුවන් නේ.
නෑ. ඔව්. ඒ ගැන අපි මෙහෙම කරමු. හරිද?
Sir, yes, we can see the last column, sir, that which type of land, some lands are private land, some are we are given for the permit, some are we are.
G ඔව්. ආ tell me.